ஸோ ஃபஸ்ட்டு இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸில் சுதுகவும் டூ அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு சொன்னது எதுக்கு பிறகு அது நல்ல படமாச்சே அப்படின் தான் ஃபஸ்ட்டு சொன்னது ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏ எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்டு அதெல்லாம் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த கதையை அவங்க வந்து சொன்னாங்க அர்ஜுன் அவரும் சிவி சார் சொல்லும்போது என்னென்னா இது ப்ரீ கோலாக ஆரம்பிக்குது அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போது கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க ஸோ அந்த ஸ்க்ரீனில் ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரல் ஸ்டோரி ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம் நான் அதுக்குள்ளே வருது நான் வந்து கர்நாடக நாரோட மீட் பண்ணுறது ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தான் இருந்தனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம் ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லி இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன் ஃபர்ஸ்ட் நான் சிவி அவர்கிட்ட ஆரம்பிக்கிறேன் என்னன்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்கிறார் இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டார்டிங் ஃப்ரம் பா ரஞ்சித் அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்ராஜ் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு பிரதர் ஹேட்ஸ் ஆஃப் திஸ் ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படிலாம் சொன்னீங்க நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில் பார்த்தேன் நீங்கள் ரொம்ப கண் கலங்கி பேசுகிறது பார்த்தேன் ஸோ நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்ம கைவிடாது அப்படின்றது தான் சினிமா ஸோ நீங்கள் வந்து உண்மையிலே சினிமா நேசிக்கிறீங்க அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவி அவட படம் பண்ணாது அப்படின்ட்டு அது எனக்கும் சொன்னாங்க ஸோ ஆனால் நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் த லவ் ஃபார் சினிமா ஓகேவா ஸோ அது உங்களை வந்து நிச்சயமாக ஜெயிக்க வைக்கும் அண்ட் எண்ட் த ட்ராகன் பார்த்துருப்போம் ரிட்டர்ன் ஆஃப் த ட்ராகன் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் ட்ராகன் தான் அர்ஜுன் சொன்னது எந்த ஒரு தப்புமே இல்லை எல்லாம் கரெக்டு தான் ஸோ ஸோ வெதர் ஆல் தி பெஸ்ட் நிச்சயமாக வந்து நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம் அடுத்த படம் வந்து நீங்க சொன்னீங்க தர்மம் வெல்லும் தர்மம் வெல்லும் இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு ஆனா நம்ம எல்லாரும் போறது நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றதுதான் நிச்சயமா அது நடக்கும் ஆனா அவ்வளவு சொல்லிட்டு அடுத்த படத்துல இவர் இருப்பார் அவர் இருப்பார் நீங்க நான் இருப்பான்னு சொல்லவே நினைக்கிறேன் பரவாயில்ல ஓகே நம்ம வேற என்ன படம் பண்ணிக்கலாம் ஒன்றும் அம் இல்லை ஹாப்பி பிரதர் ஆல் யூ அந்த தங்கம் சினிமா தங்கராஜ் சார் அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு ஹோட்டலில் நடத்திட்டு இருக்காரு உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு சூழ்நிலை கொடுத்தாரு பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள் அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பார்த்து நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோம்னா நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணிக்கலமாக ரொம்ப பாசிட்டிவா இருக்கிற ஒரு ஆள் தான் வந்து தங்கராஜ் சார் தான் வந்து தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் கோஆபரேஷன் சார் கிரேட் இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதில் வந்துடலாம் ஆ எஸ் பாஸ்கர் இருக்கார் அவர் வந்து அப்படிதான் சொல்லவே முடியாது அவரெலாம் எப்படி சொன்னேன்னா ஹாய் மச்சா யூ ஏன்னா நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருப்பீங்களா தமிழ் படத்தில் அவர் இன்ட்ரவே காலேஜ்லேருந்து வராமல் தான் இருக்கோம் ஆனால் இப்போ இருக்காருல்ல டெக்கன் காலேஜ் பையெல்லாம் பார்த்தோம்னா டெக்கன் மாறிவிடுவார் அதுதான் வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து ஹேக்ஸ் ஆஃப் டீவி சார் ஃபண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் அடுத்து வந்து சந்திரசேகர் சார் சந்திரசேகர் சார் அப்படின்னா அவரோட டிராவல் அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம் பல விஷயங்கள் கற்றுக்கலாம் அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்துலையும் சொன்னதே இல்லை அவர் கூட நடிக்கிறேன் ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுவார் அசை இதுதான் வரும் அப்படின்ட்டு எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இப்போ கூட நான் நாங்கள் ஷூட்டிங்கில் ஒரு தலைவர் ஆகணும்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகலை ஏன்னா யாருமே வாங்குறது இல்லை கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணலாம் ரிலீஸ் பண்ணுறாரு ஃபர்ஸ்ட்டு ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தான் ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க எவ்வளவு பெரிய டிராவல் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இன்னைக்கு சொல்றாரு அடுத்த படத்தில் எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்னா அப்ப சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம தான் நம்ம தான் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி எங்களெல்லாம் பார்த்துதான் நம்ம கத்து கேட்டுதா இருக்கு மேலே ஹேக்ஸ் ஆஃப் டூ சார் அந்த இப்படி இருக்காரு வச்சுங்க ஃபிட்னஸ் பயங்கரமான ஃபிட்னஸ் நீங்களே தைய பத்திலாம் பேசுங்க தைய வச்சு ஆஸ்டேன் மாத்தினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டர் தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது என்னென்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி எப்படி இருந்து எனக்கு தெரியாது ஆனால் வந்து தான் வந்திருக்காரு பட் கருணாகரன் வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட்டு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா கலகலப்பு தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம் கலக்கலத்தில் வந்து அவர் சொன்னார் நம்மலாம் பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் மூணு பேர் நாங்கள் கலகலப்பில் ஒன்றாக இருக்கோம் நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன் யோகி பாபு சொன்னதுங்கன்னா சரிவாக ஆரம்பி வந்து பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி அவர் நினைச்ச படத்துக்கு அவரே போய் பார்க்குறத கூட லேட் இல்லை அந்தளவுக்கு பிஸியாக இருக்கார் கருணாகர் அதோட சந்தோஷமாக இருந்துச்சுன்னா நூறு படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னார் சோ ஹாப்பி ஃபர்ஸ்ட்டு படத்தில் ஆரம்பிச்சு இது இருக்கற நீங்கள் வந்தது இன்னும் நீங்கள் நிறையா பண்ணணும் மெரி ஹாப்பி குட் லக் அந்த டீம் பார்த்தீங்கன்னா அசு கார்த்திக் இந்த படத்துடைய கேமராமேன் எக்ஸ்ட்ரானரி டெல் நீங்கள் பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலாக நிறைய டைம் எடுத்து பண்ணோம் ஆனால் ரெடி எல்லாத்துக்கும் ரெடி வெரி வெரி டேலண்டட் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது நிச்சயமாக பண்ணுவீங்க கவி கிரேட் வாக்கிங் வித் யூ அண்ட் ஆன் டேரக்டர் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் சொன்ன அவசரன்னா இல்லை சூது நம்ம சிவி வி குமார் டீம்னால் வந்து எப்படி சாதாரண விஷயம் இல்லை எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும் அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும் அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க அண்ட் எஸ்வின் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் ஏன்னா ரொம்ப டேமேஜாக இருந்தால் சீன் இருந்தால் தான் அடுத்தது வந்து அருண்தாஸ் சார் இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருக்காரு டாக்டர் கேரக்டர் எக்ஸ்ட்ரா நல்ல ஹியூமர் அதாவது அவர் சீரியஸாக தான் பார்த்துருக்கோம் அவர் சொன்னால் ஹியூமர் ஆச்சா அது கிடையவே கிடையாது அவருக்குள்ள ஒரு ஹியூமர் ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காது நீங்கள் இன்னும் நிறைய காமெடி படம் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை நம்மளே நிறையா பண்ணணும் நிச்சயமாஸ் அதுக்கப்புறம் யோகராஜ் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் த ஹெல்ப் இன் இது ஷூட்டிங்கில் அடுத்தது வந்து அஃப்கோர்ஸ் ஆ இது மூணு வருஷமா எழுதுனாங்க இந்த படத்துல கதை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அவத்தார எடுத்திருக்காங்க சும்மா மூணு வருஷத்துல ரெண்டரை வருஷம் கோவில் அதனால இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை இதுதான் சும்மா நீங்க விக்கிறீங்கட்டு மூணு வருஷம் எடுத்தா நீங்க அவத்தார் மாதிரி ஒரு படம் எழுதணும் இல்லதான் டைட்டானிக் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது ரெண்டரை வருஷம் யாருமே பக்கத்துல கூட மீட் கோவிட்னால ஓகே அதுதான் இந்த படத்துல ஒரு விஷயம் ஆனா வந்து இந்த லைன் வந்து நலன் குமாரசாமி வந்து நம்ம சொல்லிதான் ஆகணும் ஏன்னா ஒரு ஃபெண்டாஸ்டிக் லைன் இது அண்ட் இதோட தர்ம மேலும்க்கு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் அந்த படத்தில் இருக்கேனா இல்லைன்னு தெரியல கோரிக்கு இருக்கு நான் கண்டிப்பாக இருக்கேண்ணா ஓகே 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 இதுவே ஒன்றா பயமாக அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபஸ்ட்டு படமே நான்தான் பண்ண வேண்டியது நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைக்கும்ல அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டேரக்டராக இருப்பார் எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் இதுதான் உங்களுக்கு இருக்குது இதை வச்சு நீ பண்ணணும் ஆனால் அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின் போது உங்கள் மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க அர்ஜுன் தேங்க்யூ ஸோ மச் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல்லி நீங்கள் பேசுன நம்ம தான் தெரியும் எங்களுக்கு தெரியாது என்ன மேட்டர் அப்படின்ட்டு அண்ட் அர்ஜுன் விஷயம் ஆல் தி பெஸ்ட் ஆனால் அர்ஜுன் வந்து இந்த பதினஞ்சு சவரம் தொலைஞ்சி போச்சுன்னு சொன்னார்ல இந்த ஸ்டோரி அதை எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் ப்ரொடியூசரை வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னார் சார் இதை பத்தி பார்த்தீங்க இதை கேட்காம ரெண்டு பேரும் அந்த சைட் சிரிக்கிறாங்க இல்லைங்களா டேரக்டர் மாதிரி லவ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து அந்த சார் கொடுத்துருங்க அண்ட் இதுக்கப்புறம் இதை நான் இந்த சைடு வர்றேன் படம் ப்ரமோஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் செகண்டரி உண்மையான உங்க எல்லாம் பாக்கறது இல்லை எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகும் உங்களுக்கே தெரியும் அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம்னால் வந்து தயவாக இருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னாரு எப்போ இது படத்தில் நடிக்கிறது பெரிய ப்ரெஷராக இருக்கு நம்ம என்றைக்கி வந்து யோசித்து பேசியிருக்கோம் இன்னைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம் இப்படி தான் பேசி தான் லைஃபே ஓடிட்டுருக்கேன் சார் நான் வந்து இந்த கண்டன்ட்லாம் விட்டுருங்க உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி நான் வந்து இது வரைக்கும் எந்த படம் ஃப்ரெஷ்மைண்ட்லேயும் வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணாம் நீங்கள் பாருங்கள் படம் பிடிக்கும் படம் பிடிச்சா நீங்கள் என்ஜாய் பண்ண அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்கள் அதே போது எங்களுக்கு லவ் யூஆர் தேங்க்யூ ஸோ மச் படம் வந்து டிசம்பர் தேதி ரிலீஸ் ஆகுது நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணுறதுதான் நாங்கள் வெயிட்டிங் சூது கவம் ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம் ஓகே அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறையா விஷயம்னு சொல்லுவாங்க சூது கவம் டூ இட்ஸ் ஃபன் ஃபிலிம் நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச்